கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வருடத்துல அஞ்சு மாதங்களை கடந்து முடிச்சு ஆறாவது மாதத்துல கர்த்தர் உங்களை என்னையும் கொண்டு வந்திருக்கிறார். நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்களேன். கண்டிப்பா பாருங்க, சில தேவைகளோட இந்த மாதத்தை நீங்க தொடங்கி இருக்கலாம். சில விதமான காரியங்கள் நடக்குமா என்கிற ஒரு கேள்வியோட நீங்க தொடங்கி இருக்கலாம். தேவ பிள்ளைகளை, ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்ம உறுதியா பிடிச்சிட்டு இருக்கும் போது தேவன் நம்மளை வழி நடத்துறாரு. அதுல வித்தியாச விதமா தேவன் நமக்காக கொடுக்கிற வாக்குத்தத்த வார்த்தைகளுடைய வல்லமை பெருசு நமக்கு வெளிப்படுது பாருங்க. பாருங்க, இந்த ஜூன் மாதத்திலையும் இந்த ஆறாவது மாதத்திலையும் தேவனுடைய ஒரு வசனத்தை இயேசுவின் நாமத்தினால நான் உங்களுக்கு தெரியப்படுத்திட்டோம் பாருங்க. கர்த்தருடைய வார்த்தை என்ன எழுதி வைக்கப்பட்டிருக்கிறதுனா, தேவனுடைய வசனம் யாத்திராகமம் பதிமூணாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் சொல்லுது பாருங்க. மோச தன்னோடு கூட யோசேப்பின் எலும்புகளை எடுத்து கொண்டு போனான், தேவன் நிச்சயமாய் உங்களை சந்திப்பார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு பெரிய காரியம் தேவ பிள்ளைகளே. யோசேப்பு மரித்து போகிறார். அவர் மரித்து போனதுக்கு அப்புறம் என்னுடைய எலும்புகளை நீங்க கொண்டுட்டு போகணும்னு சொல்லிட்டு யோசேப்பு என்ன பண்றார், இஸ்ரவேல் மக்கள் கிட்ட ஒரு உறுதியான வார்த்தையை வாங்கி கொள்கிறார், எடுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டு. அப்ப என்ன சொல்றாரு, நீங்க என் எலும்புகளை எடுத்துட்டு போகும் பொழுது நிச்சயமா தேவன் உங்களை சந்திப்பார். எஸ், ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? யோசுவா தேவ ஜனங்களை இப்ப வழி நடத்துறாரு. மோசேக்கு அப்புறம் தேவ ஜனங்களை யோசுவா வழி நடத்துறாரு, யோசேப்பு வழி நடத்துறாரு. யோசேப்பு வழி நடத்தும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, மோசேயோட எலும்புகளை நீங்க கொண்டு போனீங்கன்னா, மோசேயோட எலும்புகளை நீங்க கொண்டு போகும் பொழுது என்ன நடக்குது தெரியுமா? நிச்சயமா தேவன் உங்களை சந்திப்பார் என்ற வார்த்தை சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல நான் தெரியப்படுத்துறேன் தேவ பிள்ளைகளே, உடைந்து போய் நிக்கிறீங்களா? இயேசு உங்களை இந்த மாதம் சந்திக்க போகிறார். ஐயோ, உங்களுடைய வாழ்க்கையில சென்ற ஆண்டுகளை கர்த்தர் உங்களுக்கு பதில் கொடுத்திருக்கலாம் ஜெபங்களுக்கு. ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்திருக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு பெரிய காரியத்தை வாய்க்க பண்ணிருக்கலாம். ஆனா இந்த மாதம் தேவன் உன்னை சந்திக்க போகிறார். எஸ், ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நீ தனிமையில தவித்து கொண்டிருக்கலாம், தேவன் உன்னை சந்திக்க போகிறார். ஓ, என்னுடைய தேவை எப்படி இருக்க போகுது, தேவன் உன்னை சந்திக்க போகிறார். என் பிள்ளையை எப்படி நான் படிக்க வைக்க போறேன், என் பிள்ளையோட படிப்பு பணத்தின் காரியத்தை நான் எப்படி சம்பாதிக்க போறேன், தேவன் உன்னை சந்திக்க போகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். விசுவாசிங்க தேவ பிள்ளைகளை. ஏன் தெரியுமா? தேவனுடைய வார்த்தை இதுக்கு அப்புறம் தான் மோசேயோட எலும்புகளை கொண்டு போனதுக்கு அப்புறம் இதுக்கு அப்புறம் தான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அடுத்து அடுத்து தேவன் என்ன பண்ணினாராம், நிழலை போல பாதுகாத்தாராம். பகலுல இரவுல தேவன் அவங்களை பாதுகாத்தார். ஓ, தேவனுடைய வார்த்தை அதுக்கு அழகாய் சொல்லுகிறது. பார்வோன் சேனை துரத்தி வருகிற நேரத்துல ஆண்டவர் சொல்றாரு மோசேய பார்த்து, உன்னுடைய வாழ்க்கையில எல்லா நன்மைகளையும் கர்த்தர் பெருசா மாத்துறார். ஏன் தெரியுமா? ஆண்டவர் சமுத்திரத்தை பிளக்கிறார். இதுக்கு அப்புறம் தான். ஏன்னா தேவன் நிச்சயமா உங்களை சந்திச்சாரு. ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? என் தேவன் உன்னை சந்திக்க போகிறார் இந்த மாதத்துல.
என் தேவன் உன்னை இந்த மாதத்துல சந்திக்க போகிறா. உனக்கு எதையெல்லாம் ஆபத்து மாறி உன்னை உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்குது, கர்த்தர் நிழலை போல உன்னை சந்திக்க போகிறா. எந்த சத்துரு உன்னை துரத்திட்டு வர இருக்கிறான், அடைக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலை, தேவன் வழியை திறந்து உன்னை சந்திக்க போகிறார். மகனே, மகளே, இயேசுவின் நாமத்துல நான் சொல்லட்டும், உன் கண்ணீரை என் தேவன் அறிந்திருக்கிறார். உன்னுடைய வாஞ்சையை என் தேவன் அறிந்திருக்கிறார். உன்னுடைய விசுவாசத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறார். தேவன் என் அன்பு தேவனுக்குரிய ஊழியக்காரரே, தேவன் உங்களுடைய சபையில ஒரு பெரிய மகிமையை நீங்கள் சந்திக்கும்படியா இந்த மாதத்தை கர்த்தர் நிர்ணயித்திருக்கிறார். எஸ், நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். பயப்படாம இருங்க, நீங்க கலங்காம இருங்க. நீங்க யாத்திராகமம் பதிமூணாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், தேவன் நிச்சயமாய் சந்திப்பார். உங்களை தேவன் நிச்சயமாய் சந்திப்பாருங்க. தேவன் உங்களை நிச்சயமா சந்திக்கிறாருன்னா உன் தேவையை கொடுக்க போறாருன்னு விசுவாசிங்க. தேவன் நிச்சயமா உன்னை சந்திக்கிறாருன்னா உன் வீட்டு காரியத்தை வாய்க்க பண்ண போறாரு விசுவாசிங்க. தேவன் நிச்சயமா உன்னை சந்திக்கிறாருன்னா உன் வேலையில நீ பெருக்கத்துக்கு நேரம் வரப்போற விசுவாசிங்க. தேவன் நிச்சயமா சந்திக்கிறாருன்னா உன்னுடைய கீழ்மட்ட வாழ்க்கையை தேவன் மேல் நோக்கி நடக்க பண்ண போகிறார். ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? தேவனுடைய நாமத்துல சொல்லட்டுங்க, எதை குறிச்சு நீங்க பயப்படாதீங்க. தேவன் உங்களை சந்திச்சாருனாவே போதும். தேவன் உங்களை சந்திச்சாருனாவே போதும். தேவனுடைய அற்புதங்கள், அதிசயங்கள், அற்புதங்கள், மகிமைகள் உங்களுக்கு தானாக உண்டாகும். தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு தானாக உண்டாகும். ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? உன் இருதயம் பயப்படாம இருக்கட்டும், உன் இருதயம் கலங்காம இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல சொல்லட்டும், தேவன் உன்னை சந்திக்க போகிற மாதம் இந்த ஆறாவது ஜூன் மாதம். கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? தேவன் சந்திக்கிறார். இந்த ஒரு வார்த்தை போதும் இயேசுவின் நாமத்தால. உன் தேவைகள், உன்னுடைய சுகங்கள், உன்னுடைய வெற்றி, உன்னுடைய பாதுகாப்பு, உன்னுடைய புதிய ப்ராஜெக்ட், உன்னுடைய புதிய வேலை, எல்லாத்துலயும் ஒரு ஆசீர்வாதம். தேவன் உன்னை சந்திச்சாருனாவே போதும். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நன்றியோடு அப்பா நாங்க ஜெபிக்கிறோம் அப்பா. ஓ, நாங்க சிறுகுணம் கர்த்தர் பெருகுணம். யாத்திராகமம் பதிமூணாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். நிச்சயமாய் தேவன் உங்களை சந்திப்பார். ரிஷிகாலா மாலா ரதட ரீகோலா ரீபாலா. நிச்சயமாய் தேவன் உங்களை சந்திப்பார். இந்த மாதத்துல இருக்கிற ஒரு ஒரு நாளும் ஆண்டவரே, என் அன்பு தேவ பிள்ளைகளை கர்த்தர் சந்திக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, வேலை ஸ்தலத்துல குழப்பத்தோடு இருக்கிற பிள்ளையை சந்திங்க. ஆண்டவரே, படிப்பு காரியத்துல மேல் நோக்கி போக முடியாம இருக்கிற பிள்ளையை சந்திங்க. ஓ வா, வியாதியா பலவீனப்பட்டு போயிருக்கிற பிள்ளையை சந்திங்க. அந்தகார இருள் இருக்கிற பிள்ளையை சந்திங்க. ரிஷிகா மாலா, இயேசு கிறிஸ்து நாமத்துல அற்புதங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. சன்னதிகளை துதுங்க. ஓ, குடும்பங்களை சமாதானப்படுத்துங்க. ஊழிய பாதுகாப்புகளை உண்டு பண்ணுங்கப்பா. இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்து நாமத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.